நாங்க அப்பெல்லாம் உட்காருவோம். ஏன் நீங்க வேற?
ஆ, அதுக்கு இல்லை.
யார்ரா அது? யார்ரா காசரா எண்ணி எண்ணிட்டு இருக்கிறது?
யார் அது இல்ல, இந்த ஒரு பாட்டு ஒண்ணு இருக்குல்ல,
ம்.
அதுக்கு கவுண்ட் பண்றாங்க மேடம்.
ஒண்ணு ரெண்டு சொல்றா, ஒன் டூ த்ரீ சொல்லுங்க சொல்லுங்க.
காசுன்றாங்க.
இ- இது எத்தனை?
அதுக்கு போகிறாரு கொஞ்சம் நாளாக ஆகும்.
ஆனா நம்ம சொன்னோம்னா திருப்பி சொல்ல பாப்பா.
ம்.
ம்.
நான் வரையிலும் தூங்கிட்டு இருந்தாங்க.
யாரு?
வர்றப்ப
எல்லா மேடம் தான்.
ம், நீங்கள் எங்கே வந்தியா?
பஸ்ஸில் வந்துட்டு அம்மா.
நான் பஸ்ஸில் வந்துட்டேன்.
ஆ, சரி சரி.
பத்து பேர்லாம் வந்துக்கிறாங்க.
ஒரு மணி சேர்த்துட்டோம் உடனே வரும்ல.
ஆ ஆ. இன்னைக்கு வந்துட்டு எங்கள் அம்மா வீட்டிலேருந்து பொங்கல் வரிசை கொண்டு வந்திருக்காங்க. அதான் டீ குடிச்சு பேசிகிட்டு இருக்கோம். டீ குடிச்சிக்கிட்டே பேசிகிட்டு இருக்கோம். என்ன பார்க்குற? ஆ, இதெல்லாம் என்னடா பார்க்குற?
பார்க்குது இல்லை.
காசு வந்துட்டு இந்த இருக்கு பாரு. ஏன்
காலையில் பெரிய மாமி வந்தாங்க தான்.
ம்.
வந்துதான் நீ பானை அம்மா வீட்லேருந்து இப்போ இதுக்கு எடுத்து வந்திருப்பாங்கல்ல.
பொங்க பானை.
ஆ, பொங்க பானை அது விட்டாக்கா இல்லை, நாங்கள் அவங்க வந்து விடக்கூடாதுங்கிறதுக்கு தான், விடாமல் இருக்கக்கூடாதான புது வீடுங்கிறதுனால அந்த பானையை வச்சு கேஸ் அடுப்பில் வச்சு நீ பொங்க விடு.
ஏன் அடுப்பும் கட்டலாம்.
அவங்க அவங்க வந்து யதார்த்தமாக
அது தேவையில்லை, கோழி திறந்து அப்படியே சமைக்கலாம்
எப்போ அவங்க வரலங்க?
காலையில் வந்தாங்க.
கோழி வந்துட்டு வீட்டிலேயே சமைச்சிக்கலாம், வீட்டு உள்ளே.
சமைச்சிக்கலாம்.
ஆ ம்.
ஆ, வந்து காலையில் பேசிகிட்டு இருந்துட்டு தண்ணி போட்டு கொடுத்தாங்க, டீயை
காக்கா சொல்லிக்க வேண்டாம், சாம்பார் போட அவ்வளோதான்.
ம்.
தான் எடுத்து கொடுத்தாங்க.
அப்போ நீங்க அடுப்புல கட்ட மாட்டீங்களா?
நான் கட்டுவேன். அவங்க வந்துட்டு ஐயர் இப்படி சொன்னாங்கன்னு தெரியாம யதார்த்தமா வந்து காலையில சொல்லிக்கிட்டு பேசிட்டு
அவங்க சொன்னது அப்படி.
எங்கள் ஊருக்கு
இருந்தாங்க.
அடு சரி, அடுப்பு கட்டலாம் தானே?
போயிட்டாவளா சொல்லி
ஆ,
ம், கரெக்டாக கட்டலாம்.
அடுப்பு கட்டலாம்.
அடுப்பு கட்டலாமா?
இப்போ போன வருஷம் நாங்கள் பண்ண போன வருஷம் ராஜு அங்கே மூணாம் மலை இறந்தாங்களே, அப்போ நாங்கள் அப்படி தான் பண்ணோம்.
ம் ம் ம்.
அப்புறம் ஐயா தத்த பையனா பொங்க விட்டானே.
ஆமா, அடைக்க கூடாது.
பொங்கலை அடைக்கக்கூடாது.
கோழி அடைக்க கூடாது,
ஆனால் சாம்பிராணி போடக்கூடாது, காக்காவுக்கு சாதம் வைக்கக்கூடாது, சூரியனுக்கு படைக்கக்கூடாது, தேங்காவும்
தேங்காய் உடைக்கக்கூடாது.
ஆனா
உடைக்கக்கூடாது.
தேங்காய் உடைக்க
பொங்கல் வச்சுதான் ஆகணும்.
பொங்க விடணும்.
அந்த கோழி வந்து சமைச்சு சாப்பிட்லாம், அவ்வளோதான். பொங்க வச்சு
பொங்க விட்டு நீரில் ஆகி சாப்பிட வேண்டியதுதான்.
அப்படியே கொண்டாந்து வச்சு சாமி ரூமில் வச்சு
ஏன் நான் எக்க நான் கல்யாணம் பண்ணி மூணாவது
ம்
தண்ணி அள்ளி ஊற்றிட்டு நம்ம
மூணாவது வருஷம் ஆகும்போது இந்த மூணு வருஷத்துல
ம்
எப்பொழுதுமே இலை போட்டு இந்த சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறோம்ல, அந்த மாதிரி சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சு த தண்ணி அள்ளி நீரில் ஆவி விட்டு சாப்பிட்றது தான்.
கேளுங்க, இந்த மூணு
எதுக்கு இப்படி சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கிறோம்னு நினைக்காதீங்க. எங்க சொந்தக்காரங்க பங்காளியில ஒரு அக்கா இறந்துட்டாங்க. இப்ப ஊர்ல பங்காளி அந்த அது மாதிரி இறந்துட்டா பொங்க வைக்க கூடாது, தீபாவளி கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் பேசிட்டு இருக்கோம். இப்ப வந்து பொங்கலை வந்து அடைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. வருஷத்துக்கு ஒரு டைம் வர்றதுனால பொங்கல் வைக்கலாம், சாமிக்கு படைக்க கூடாது. அதை தான் பேசிட்டு இருக்கோம்.
அவ்வளோதான்.
இங்க நடுவுல
நமக்கு மூணு வருஷமாவே இதே மாதிரிதான் ஆயிட்டு இருக்கு பார்த்தீங்களா இல்லையா?
ம், ஆமாம்.
ம்
நம்மளுக்கு தான் என்ன அப்புறம்
அங்க மட்டும் என்னன்னா மூணு வருஷமா வந்து ஒரு ஒழுங்காவே நான் வந்து பொங்கல் கும்பிடவே கிடையாது.
ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். பொங்கல் வந்துருச்சு. பொங்கலுக்கு வந்து இன்னைக்கு அஞ்சா நாள். அஞ்சா நாளுக்கு வந்துட்டு அம்மா வீட்டிலேருந்து வருஷம் கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுக்காக மதிய சமையல் ரெடி பண்ணியிருக்கேன். என்னென்ன ரெடி பண்ணியிருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். வாங்க.
ஆமா,
சாப்பாடு இது வந்து மட்டன் குழம்பு, இது ரசம், நண்டு வறுவல்.
நண்டு யாருக்கு?
நண்டு வறுவல் வந்து நிலாவுக்கு.
நிலாமாவுக்கு.
அது
இது வந்து சிக்கன் சிக்கன் கிரேவி. அதை ஓப்பன் பண்ண பிரியா?
சிக்கனு கிரேவியா அது?
ஆமாம்.
சிக்கனு கிரேவியே அப்படியே தண்ணியாக இருந்துச்சுன்னா குழம்பு எப்படி இருக்கும்? ரசம் மாதிரி இருக்குமா?
என்ன இது வந்து மீன் வறுவல், அது வந்து மீன் குழம்பு.
மீன் குழம்பு, ரத்த பொரியல்,
இந்த இதை திறந்து காமி.
இதுல chicken
அது என்னது?
Chicken sixty five.
sixty five.
ம்.
இதுதான் மதிய சமையல். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு கொடுப்போம் எல்லாருக்கும். சரி வாங்க வந்து உட்காருங்க எல்லாரும். அப்பா வாங்கப்பா.
Ammu வா, நண்டு சாப்பிட அப்படியே.
இந்த பிளேட் எடுக்கிறியா? இந்த இதெல்லாம் இங்கிட்டு ஓரமாயிடு. வாங்கப்பா உட்காருங்கப்பா. வாங்க அப்பா.
இரு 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 இரு.
நாற்பத்தி எட்டு நாள் கழிச்சு
ஆ.
அப்பா வந்துட்டு அங்கே தம்பி மாலை போட்டிருந்தான். நாற்பத்தி எட்டு நாள் கழிச்சு இன்னைக்கு தான் நான்வெஜ் அவங்களும் சாப்பிட போறாங்க. உட்காருங்க.
அம்முடு வாங்க, கனி வா, போய் கை கழுவிட்டு
ஆ உட்காருங்க உட்காருங்க. அப்படியே ஐயா வாயா.
போய் கை கழுவிட்டு வா.
இல்ல அங்க உட்காருறியா உள்ள வர்றியா?
நான் இங்கே உட்காந்துக்கிறேன்.
சரி நீ அப்பனா அங்க உட்காரு. ஏன்னா பாப்பா அங்க சாப்பிட முடிய மாட்டுது உங்களுக்கு.
அப்பா உள்ள வாப்பா உள்ள.
இல்லை இல்லை, அவர் அங்கேயே உட்காந்துட்டு வசதியாக உட்காந்துக்கிட்டோம்.
ம்
இங்கே அம்மாட்ட உட்காந்து
இதெல்லாம் வச்சுக்கிறியா? இந்தா
நிலாமாவுக்கு தான் நண்டு பூரா, வேறு யாரும் சாப்பிடக்கூடாது.
இந்தா கனி அப்படியே உட்காரு. அக்கா பிரியா அக்கா பக்கத்துல.
உட்காரு உட்காரு உட்காரு.
உட்காருங்க. இங்க வாங்க, இதுல உட்காருங்க, அப்படியே உட்காருங்க வாங்க.
அப்படியே உட்காரு.
ம்
அட உட்காந்துக்க.
ம் இது நல்லா அப்போ நாலு நாள்
ம் நல்லா உட்காந்துக்கடா.
ம் கொஞ்சம் முன்னாடி தள்ளி வாங்க.
நான் பாப்பாவை பசியோட இருக்க தான்.
நல்லா சாப்பிடுவோம்.
அப்புறமா தனி கேக்குது.
யாரு சொல்றது? நல்லா சாப்பிடும். ம் இங்க எப்படி கிட்டக்காமா அப்படி வந்துருமா, எனக்கு வைக்க ஈஸியாக இருக்கும்.
ம். ஓ, மீன் நிலாவுக்கு தனியா எனக்கு தனியாவா?
ஆமாம் ஆமாம்
நீ தான் மீன் திங்கும்ல அப்புறம்.
ஆமாம். சிக்ஸ்டி ஃபைவ் ஒன்றாவே தரோம்.
இந்தாங்க சிக்ஸ்டி சாப்பிட்றீங்களா?
சும்மா இலை போட்டு உட்கார வைங்க நான் பாப்பா.
அது சாப்பிடாது, வேஸ்ட் ஆக்கிடும்.
வேணாம் வேணாம்.
அதுல ஒரு குட்டி பிளேட் எடுங்க, அதுக்கு நண்டு நான் தனியாக கொடுத்துறேன், உடச்சு கொடுத்தா சாப்பிடும். இந்தாங்க.
நம்மளும் இப்போ சாதம் என்ன வச்சுட்டோம்.
சாப்பாடு வச்சிருட்டா?
நான் சாப்பிட்டு போகல.
வேற சாப்பிட்டுட்டு இருப்பானாமா. நான் சைடிஸ் எல்லாம் வச்சிருவோன்னு பார்த்தேன்.
நீ வச்சு சைடு சைடு அரை மணி நேரம் போல.
என்னடா
இந்த சைடிஸ் எல்லாம் சாப்பிட்டாலே முடிஞ்சு போயிட்டு வயிறு ஃபுல் ஆயிடும்.
நீங்கள் அப்போ நான் உங்களுக்கு குழம்பு ஊற்றிட்டு உங்களுக்கு வரேன்.
ம்
உப்பு பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம்.
உப்பு பாருங்கப்பா, உப்பு பாருங்க, போட்டுக்கிட்டு ஊற்றிக்கோ.
அப்பா அப்பா அப்பா
தம்பிக்கு போடுங்களா? உப்பு
அவங்க
இல்லை எனக்கு பார்க்க தெரியாது.
போடட்டும்.
அவங்களும் சரியாக பார்க்க தெரியாது. நீங்கள் உப்பு பாருங்க. ம்
ம்
தண்ணி கொஞ்சம் கொடு.
இந்தா வைக்கிறேன்.
ம் ஊத்துறேன்டா ஊத்துறேன்டா.
ரசமா ஏன்டா?
இது கனிக்கு கனிக்கு கறி மீன்லாம் வைக்காத, அது பிடிக்காதான். அது அங்கேயே சொல்லிட்டு எனக்கு வந்து நான்வெஜ் பிடிக்காது மாமா, எனக்கு வந்து நான் வெஜிடேரியன் நான், ஆமாம், இல்லைன்னா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அது கறி மீன் வைக்காது.
என்ன? ம் ஏப்பா. ம்
அது சாப்பிடவும் சாப்பிடாது, சாப்பிடாது அது கறி மீன்லாம்.
ஆ இந்தாம்மா குழம்பு ஊற்றிக்கம்மா, அது ஊற்றிக்கம்மா.
உங்களுக்கு என்னடா போட?
ரசம் ஊற்றணுமா பாப்பாவுக்கு?
ரசம் ஊத்திருக்கேன் நான். அமுது.
நிலாமா நிலாமாவுக்கு தான் நண்டு பூரா. ஏண்டா யாருக்கும் கொடுக்கக்கூடாது, நம்ம மட்டும் சாப்பிடுவோம். ஏண்டா நிலாமா நிலாவுக்கு இது நண்டு வையி.
இந்தா வர்றேன் வர்றேன்.
ம் ம் நிலாவுக்கு இலை போடலையா நீங்கள்?
நண்டு பாப்பாவுக்கு. இல்ல வேண்டாம், அது வேஸ்ட் பண்ணிடு பாப்பா. மீன் வேணுமாடா?
என்னடா வேணும்?
ம் முடிச்சு தட்டேன்.
நண்டு வையாமல அதுக்கு?
இந்தா வர்றேன்.
அது நண்டு தானே சாப்பிடும் அது.
இல்லை, நண்டு உப்பு போடணும்டா.
ஆ இந்த பிரியா பிள்ளைக்கு எது குடுன்னு விட்டு பிரியா.
இது சப்புன்னு இருக்கு.
ம் இந்த மீன் தான்.
என்ன பண்ணுறது?
கொஞ்சமாக போடு.
வர வர வர்றேன்.
நண்டு கா அந்த இது அந்த நிறைய கொடு.
போதும் போதும்.
உப்பு போடவா?
ம், கொஞ்சமாக போடு. ரொம்ப போட்டாது.
ம்
ம் உனக்கு தான், உனக்கு தான், உனக்கு தான்டா. ஏன் உனக்கு தான்.
ஆ, அவ்வளோதான்.
சோறு விடுமா? அந்த இதெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
ம் உப்பு கரெக்டாக இருக்கா?
Amala நிலாவுக்கு வந்து கீழே உட்காந்து சாப்பிட முடியல இப்போ. அவங்களுக்கு ஜேரு வேணும்ட்டாங்க.
ம்.
பக்கத்தில் ஐயாவும் சாப்பிட்டுட்டு இருக்காரு. ராமா என்னடா வேணும் உனக்கு?
பாப்பாவுக்கு வந்து வெறும்
நண்டு வேணுமா? நண்டு இருக்கா? ஆ உனக்கு இலை போடல பத்தியடா உனக்கு?
என்ன உனக்கு என்ன வேணும்னு கேட்டு வாங்கிக்கோ.
சண்டை போடணும் மாமிகிட்ட சண்டை போடு, அத்தைக்கிட்ட.
சிக்ஸ்டி ஃபைவ் உனக்கு கணிக்கு சிக்ஸ்டி ஃபைவ் வச்சேனடா.
கீழே போறியா?
பாப்பா
கீழே போறியா? கீழே போறியாடா? ம் ம் இறங்கு பண்ணிட்டு.
ஐயா சாப்பிட்டுட்டு என்ன வேணும்னு வாங்கிக்கோ.
ஆ ஆ அது இருக்கட்டும்.
ம்
இரு, இறங்கி தான் சாப்பிடணும் அது. இருடா.
சளிதான்
சாப்பிடு. ம் சளி பிடிச்சிருக்கூட.
சளி பிடிச்சிருக்கு நல்லா.
யாருக்கு?
கணக்கு
கணிக்கு தான்.
அதான்
நண்டு நண்டு சாப்பிடு, சளி பிடிச்சிருந்தா சரியாயிடும்.
அது சாப்பாடு வை.
யாருக்கு கணிக்கு தானே?
நண்டுல மில்ல கம்மியாக போடணும்.
இங்கே உங்கள் இங்கே இங்கே
இல்லை இல்லை அது சைடிஷ் எல்லாம் சாப்பிடட்டும். யார் என்னன்னு
ம்
பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டியா?
யாருக்கு?
பாப்பாவுக்கு.
பாப்பாவை கூப்பிட்டனே. அப்பா சாப்பிட்டுட்டு போய் தம்பியை வச்சுக்கிட்டு பாப்பாவை.
சரி சரி சரி. ஆ ஆ சரி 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 சரி.
சாப்பிடு சாப்பிடு.
ஏ என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்?
கரும்பு சாப்பிட்டுட்டு இருக்கோம் மாமி.
ஆ சா ஆ
மாமி, இப்போ வந்து கரும்பு வேற, கரும்பு சீசன் வேற வந்துட்டா, அதனால நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம் ஆ சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. இல்லை நிலாமா, நீ என்ன பண்ணுற? கரும்பு கடிக்கிறான்.
நான் சொல்லி கொடுத்தோம், அது மாதிரியே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆ நீ சொல்லி கொடுத்த மாதிரி சாப்பிடுதா பாப்பா? ஏல இவன் கரும்பு கடிக்கிறான் வருவேன். ஐயோ ஐயோ. ஆ இரு இரு, எங்க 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 ஏம்மாண்டா இவன் கரும்பு கடிக்கிறான்டா அந்த வருஷம். இங்க இரு, இங்க பாருங்க எங்க நிலாவை. அப்பா கரும்பு கடிச்சு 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 கீழே வருங்க பாருங்க எப்படி மல்லு கட்டி கடிக்கிறது.
என்னை வந்து கடிச்சு வச்சுட்டாலும் மாமி இங்க.
பாப்பாவா
ம், கடிச்சு வச்சுட்டா.
எங்க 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 எங்க
அந்த ஆட்டங்கார ஃபுல்லாகவே மண்ணு அப்படிதான்
பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு கடிக்கிறான் ஒருத்தன். எப்படிடா கரும்பு கடிக்கிறது? கடிச்சு காமிடா. க எப்படி க கரும்பு கடிக்கணும்? கடிச்சு காமி, கடிச்சு காமி. பாருங்க கரும்பு எப்படி சாப்பிடணும்னு எல்லாம் சொல்லி தருது பாருங்க. ஐயோ ம் அமுதனுக்கு கூப்பிட்டு கொடுக்கலையா? அமுதனுக்கு கொடுக்கலையா? கூப்பிடு அமுதனை கூப்பிடு. அமுது அங்கே பாருங்க, அமுதன் அங்கே விளையாடுறான். இங்கேருந்து பாப்பா அமுது. சரி கரும்பு சாப்பிடு, பார்த்து சாப்பிடணும், வாயுக்குள்ளே போயிடும். சாப்பிடுங்கள் சாப்பிடுங்கள். ஏங்க சமையல்லாம் எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கா? பொங்கலுக்கு வருஷம் வந்தாச்சு. என்னென்ன ஜாமான்னா, இது வந்து மசாலாக்குள்ள ஜாமான், அப்புறம் கடுகு, வெந்தயம், சோம்பு, சீரகம் இதெல்லாம் வந்து எங்கள் ஊரில் வாங்கி தருவாங்க. அப்புறம் குளிக்கிற சோப்பு, துணி சோப்பு, வெல்லம், பச்சரிசி, அப்புறம் சாப்பாட்டு அரிசி, பழங்கள், தேங்காய், மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்து, அப்புறம் கரும்பு. இதுதான் நமக்கு வந்து பொங்கலுக்கு வந்து வருஷம் கொடுப்பாங்க. வந்து வெளியில் இருக்குது. பாக்கி பொருள்லாம் இங்கே காமிச்சிருக்கேன். இப்போ தான் வந்தாங்க. வந்தோடனே சாப்பாடு கொடுத்துட்டு இப்போ தான் வந்து எல்லாத்தையும் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இல்லாமா என்ன பண்ணுற? இல்லை என்னடா பண்ணுற? அவன் சோப்பு பிரிச்சிட்டு இருக்காங்க. வந்து நிலா வந்து சோப்பு பிரிச்சிட்டு இருக்கு. இதுதான் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்த தீபாவளி பொருட்கள்.
பிரிச்சாச்சே. ம்
அப்பா பிரிக்க
பொங்கல்
ம்
ஐயோ தீபாவளி பொருட்களாம் பொங்கல் வரிசை இதுதான். தீபாவளிக்கு போயிட்டானா. நான் என்னது இது?
பிரிச்சாச்சு, சோப்பை பிரிச்சாச்சு.
என்ன பண்ணணும்? ம்
நான் எனக்கு சோப்பு இந்த சோப்பை நான் குளிக்க மாட்டேன் போ. பிரிச்சுட்டே இல்லை, நீ பிரிச்சேன்னா குளிக்க மாட்டேன்.
அவ்வளோ அரைச்சி பார்த்தட்டா.
ம் ஆ வச்சுருக்கிறேன், இதில் வச்சிரு. வெற்றிகரமாக வெற்றிகரமாக பொங்கல் வரிசையை வாங்கிடுவோம். நன்றி நன்றி நன்றி.
Amala என்ன பண்ற?
இல்லாம
சோப்பு
சோப்பை பிச்சடி.
அவங்க சோப்பு விரிக்கிறாங்க, சோப்பு.
இருக்குங்க.
ம் எல்லா சோப்பையும் பிரிச்சுனா அப்படியே குளிக்கிறது.
ம் அப்புறம்
ஆ
அவங்களுக்கு
தீபாவளிக்கு வந்துட்டு நம்ம தீபாவளிக்கு வந்து வருஷம் இது மாதிரி கொடுக்குறது வீடியோ போட்டிருந்தோம்.
தீபாவளி
அப்போ என்ன வந்துட்டு உங்கள் மாமியார் மாமனார் எல்லாம் கூப்பிடலையா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. மாமியெல்லாம் வந்தாங்க, வந்துட்டு பேசிகிட்டு இருந்துட்டு சாப்பிட்டுட்டு இப்போ தான் வீட்டுக்கு போனாங்க. மணி ஆயிடுச்சுன்ட்டு வீட்டுக்கு அவங்களும் கிளம்புனாங்க. நாங்கள் இங்கே இருக்கிறதுனால அந்த ஒரு இதெல்லாம் இல்லை, சொன்னோம்னா மாமி வந்துடுவாங்க. இங்கே பக்கத்தில் வேலை பார்த்தாங்க. அம்மா அப்பா வந்த நேரத்துக்கு வந்து பேசிகிட்டு இருந்துட்டு சாப்பிட்டுட்டு அவங்க திரும்ப வேலை பார்க்குறது அங்கே போயிட்டாங்க. அதான் எங்கள் ஊரில் எப்படி பொங்கல் வரிசை கொடுப்போமோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கொடுப்பாங்க. எங்கள் ஊரில் இப்படி தான் கொடுப்போம். அது மாதிரி தான் அம்மா வீட்டிலேருந்து வரிசை கொண்டு வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் சூப்பராக சாப்பாடு செஞ்சு கொடுத்து சாப்பிட்டுட்டு அவ்வளோதான், அவங்களும் வீட்டுக்கு கிளம்ப போகிறாங்க. இவங்க சோப்பு பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க,
இவங்க தான் கிளம்ப மாட்டாங்க பேருக்கு இப்போ.
சோப்பு பிரிக்கிறது
இவங்க கிளம்ப மாட்டாங்க இப்போதைக்கு.
ஒரு மூட்டை சோப்பை கொண்டு போட்டுங்க, பிரிச்சுக்கிட்டே உட்காந்துக்கிட்டோம்.
எல்லாம் ஆ எல்லாத்தையும்
பிரிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கு.
நீ இருக்கட்டும்.
பிரிச்சாச்சு. நான் குளிக்க மாட்டேன், இந்த சோப்பெல்லாம் குளிக்க மாட்டேன் போ. பாருங்க, ரெண்டு சோப்பையும் பிரிச்சாச்சு. ம் இல்லாமா இங்கே வர்றா.
கரும்பு காசு வந்தாச்சு.
டேய்
ஏன்டா அவங்க டீ கொடுக்க போறீங்க? சித்த மாமா ஒண்ணு கூட காசு கொடுக்க போறாங்களாம்ல. சித்தப்பா அதெல்லாம் காசு கை நீட்டி வாங்க மாட்டாங்க எங்க சித்தப்பா. எப்படியாவது சித்தப்பா என்ன பண்ற நீ? சரி அக்கா வீட்டுக்கு நாளைக்கு போறீங்களா? சரி அக்காவுக்கு ஜாமான் வாங்கிட்டியா?
டேய் இல்லாமா இதே வர்றா. என்னடா பண்ணுற? அந்த அந்த சோப்பையும் பிரி, அதையும் பிரி, அந்த சோப்பையும் பிரி. அங்கிட்டு இருக்கு பாரு, அங்கிட்டு இருக்கு பாரு சோப்பு.
பஸ் இருக்காடாமா எனக்கு?
பை பஸ்ஸு இருக்காருமா உனக்கு? ம் நேற்று வந்துட்டு எங்கள் அம்மா அப்பா நேற்று எங்கள் அம்மா வீட்டிலேருந்து பொங்கல் வரிசை வந்தது. அந்த வீடியோ தான் பார்த்துருப்பீங்க. இருந்தா இப்போ வந்து நமக்கு ஆறு வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி. ஆனாலும் நம்ம இவ்வளோ நாள் நம்ம வாடகை வீட்லேயே நம்ம இருந்தோம். நம்ம சொந்த வீட்டுக்கு வந்து முதல் பொங்கல் எங்களுக்கு தலை தீபாவளி தலை பொங்கல் மாதிரி ஒரு சந்தோஷம்தான். நம்ம அழகு இல்லத்தில் இந்த வருஷம் வந்து பொங்கல் வைக்க போகிறோம். அதுக்காக அம்மா வீட்டிலேருந்து வருஷம் கொண்டு வந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய். அடுத்தடுத்து உங்களுக்கு நம்ம அழகு இல்லத்தில் பொங்கல்லாம் எப்படி செலிப்ரேட் செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிற வீடியோ தான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு வரும். இந்த இந்த வருஷம் எங்கள் ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கரும்பு எப்பவும் நல்லா கரும்பு மொந்தமாக இருக்கும், அப்படி கடிச்சு சாப்பிட முடியாது, நல்லா ஹைட்டாக இருக்கும். ஆனால் இந்த வருஷம் வந்துட்டு கரும்பெல்லாம் குச்சி குச்சா இருக்குது. ஹைட்டும் பாருங்க இவ்வளவுதான் இருக்குது, ஹைட்டும் கம்மியாக இருக்குது, அளவும் சிறுசாக இருக்குது. இதோட ரெண்டு கரும்பு பூச்சா இருக்கு பாருங்க. இந்த வருஷம் கரும்போட விளைச்சல் இப்படி தான் இருக்கு போல. நாங்கள் எங்கள் வீட்டிலன்னு இல்லை, நம்ம கடை தெருவில் இதெல்லாம் இப்படி பார்க்குறோம்ல, இப்போ எல்லா கரும்புமே இப்படியே தான் இருக்குது. முன்னாடியெல்லாம் மொந்தமாக இருக்கும், கடிக்கவே முடியாது. இப்போ குச்சி குச்சா இருக்குது கரும்பெல்லாம்.